8 வெள்ளி 50 காசுக்கு மட்டுமே நம்மளோட வாழை சாப்பாடு அன்லிமிட்டடாக கொடுக்குறோம்.
ஹாய் நண்பர்களே, நாம இப்போ ஷாலம்ல இருக்கோம். Malaysia Shah Alam section Lima plus அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கோம். அதாவது செக்ஷன் 15. ஸோ இங்கே வந்து ஒரு சூப்பரான கடையில் போயிட்டு நம்ம வாழையில சாப்பாடு சாப்பிட போகிறோம். sri annamalai unavagam அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருந்தோம். இப்போ வந்து புதுசாக வாழையில சாப்பாடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த சாப்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். இது செக்ஷன் லிமா ப்ளஸ் இந்த போர்டு இருக்கு இல்லையா, இங்கேருந்து நீங்கள் அப்படியே போனீங்கன்னா அந்த ரைட் சைடு அங்கே இருக்குது. வாங்க உள்ளே போயிட்டு என்னென்ன சாப்பாடுலாம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அண்ணா, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். போன வீடியோ போட்டோம், வைரல் ஆயிடுச்சு.
ஆமாம், வாட்டி வந்து வாழை இலை சாப்பாடு எவ்ரி சாட்டர்டே அண்ட் சண்டே நம்மளுக்கிட்ட வாழை இலை சாப்பாடு இருக்கு.
இப்போ என்ன புதுசாக ஆஃபர் வச்சிருக்கீங்க?
கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்க.
வாழையில சாப்பாடு சனி ஞாயிறு மட்டும் கொடுக்குறீங்க இல்லையா? ஓகே, என்னென்ன வருது வாழையில சாப்பாடுல?
வாழை இலை சாப்பாடுல 3 கூட்டு ஐட்டம், ஒரு ஃப்ரை ஐட்டம் இருக்கும்.
ஓகே,
ரைஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம், பச்சரிசி இல்லை புழுங்கரிசி, அன்லிமிட்டெட் ரைஸ். வந்து மல்லி மட்டன் பெரட்டல், இது வந்து ஆந்திரா மட்டன் பெரட்டல். என்ன நம்மளோட ஊடங்காலா வந்து வெறும் 350 மட்டும்தான். கோழி சிக்கன் கீரோஸ், பாவால் மீன், அது முட்டை கோழி பெரட்டல். இது வந்து நம்மளோட ரைத்தானே ரைத்தா.
ஓகே,
இங்கே சைவ சாப்பாடெல்லாம் இங்கிட்ட இருக்குது.
ஃபுல்லாக எல்லாமே சைவம்.
தவு கிச்சாப், தவு சம்பால், வாழைக்காய் ஃப்ரை, புடலங்காய், பாவக்காய் ஃப்ரை, வெண்டிக்காய், பொட்டேட்டோ, லாங் பீன்ஸ், பம்கின், சாவி கூட்டு. அப்புறம் நம்மளோட கறிலாம் இங்கிட்ட இருக்கு. வெஜ்ஜியும் நான் வெஜ்ஜியும் இருக்கு. நம்மளோட இன்னைக்கு வந்து உடச்ச ரசம். எவ்ரிடே வந்து ரசம் வந்து மாறும். வெத்தலை ரசம் இருக்கு, துளசி ரசம் இருக்கு, உடச்ச ரசம், தக்காளி ரசம், கொரியன் ரசம். இது வந்து சாம்பார், கீரைக்கறி, கோழிக்கறி, மீனுக்கறி. அண்ட் இன்னைக்கு வந்து சின்ன வெங்காயம் கறி இருக்குது. மல்லிகை கஸ்டமர் கூட வருவாங்க இங்க. Uncle smile. இது வந்து கோவக்காய் துவையல்.
ஓ
இது வந்து புளிச்சிக்கீரை கடையில் எல்லாம் வச்சு தவச முருங்கை கூட்டு, பருப்பு கூட்டு.
ஓகே, ரைட்டு. ஓ, என்னக்கா தமிழ்நாட்டில் உள்ளதை விட இங்கே அதிகமாக இருக்கு. இது
ஆமாம், நம்ம வெஜ்ஜி ஐட்டம் நிறையா தான் இருக்கும் டெய்லி.
ஓகே, வெண்டிக்காய் கூட்டு, பழக்கா சிப்ஸ்.
இது வந்து வெண்டிக்காய் கூட்டு மசாலா, வாழைக்காய் சிப்ஸ்,
ஓகே, இது
புடலங்காய், பாவக்காய், புடலங்காய், பம்கின், பரங்கிக்காய். நம்மக்கிட்ட டெய்லி மெனு வந்து வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். நம்ம ஸ்டேட்டஸில் கூட போடுவோம். டிக்டாக் ஸ்டேட்டஸில், வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் நம்மளோட ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு என்னென்ன மெனு இருக்குன்னு நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி சாப்பிடலாம் இங்கே.
Good.
Very good.
Very good. Many choices. Very good.
சாப்பாடு சூப்பராக இருக்குண்ணே. நல்லா வெரைட்டியாக நல்லா விதவிதமாக இருக்குது. இப்போதைக்கு நாங்கள் டெய்லி வந்துட்டு இருக்கோம் இங்கே. சாப்பாடு சூப்பர்ண்ணே.
வாழையில சாப்பாடு ரெடியா?
ஆமாம், கண்டிப்பாக உங்களுக்காக இங்கே ரெடியாக இருக்குது.
ஆ ஓகே, என்ன விலைக்கா?
வாழை சாப்பாடு நம்மளோட 850 ஒன்லி.
850.
8.5 வெள்ளி.
ஓகேக்கா, இப்போ 8 வெள்ளி 50 காசுக்கு என்ன சாப்பாடு காமிங்க?
8 வெள்ளி 50 காசுக்கு இந்த 3 ஐட்டம் கிடைக்கும்.
ஓகே, ஆ ஓகே, அதுவும் வெஜ்ஜு தான்.
பெரட்டல் கூட்டு ப்ளஸ் ஃப்ரை ஐட்டம் ஒன்று. எல்லாமே வெஜ்ஜு தான், வெஜ் ஐட்டம்.
ஓகே ரைட். இது புழுங்கரிசி.
இது புழுங்கரிசி. அரிசியில நீங்கள் என்ன வேணால் மாற்றிக்கலாம். பச்சரிசி இல்லை புழுங்கரிசி இருக்குது.
அப்படியா?
கறி கூட கிரேவி வித்தியாச வித்தியாசமாக கிரேவி இருக்குது.
ஓகே,
கோழிக்கறி, மீன் கறி, கருவாட்டு கறி, கீரை கறி.
ம் ஓகே.
அந்த நாள் ஆட்டுக்கறி இருந்தால் கூட நீங்கள் அந்த ஆட்டுக்கறி கூட ஊற்றிக்கலாம்,
ஓ, நம்ம வந்து சம்போர் பண்ணிக்கலாம்.
சம்பர் பண்ணிக்கலாம். சோறு வந்து அன்லிமிட்டெட், எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம்.
நண்பர்களே, நாம் வந்து பார்த்தீங்கன்னா புழுங்கரிசி வாங்கியிருக்கோம். இதில் வந்து பச்சரிசியும் இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா பச்சரிசியும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆ சூப்பர். ஒரு சாப்பாடுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைஸ் வந்துடும், சோறு வந்துடும், அப்புறம் வந்து கூட்டு வந்து பார்த்தீங்கன்னா 3 வகையான கூட்டு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு அளவில் கொடுத்துருவாங்க.
3 வகையான கூட்டு. ப்ளஸ் வந்து அதே வெஜ்ஜிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொரிச்ச கூட்டு ஒன்று இருக்கும். ஓ, இப்படியும் எடுத்துக்கலாம். ஓ, வாழைக்காய் பொரிச்சது, பாவக்காய் பொரிச்சது எல்லாமே எடுத்துக்கலாம். இந்த துவையெல்லாம் ஃப்ரீ தானே?
ஃப்ரீ தான், துவையல் ஃப்ரீ தான்.
துவையல் ஃப்ரீ.
இது புளிச்சிக்கீரை கடையல்.
இது புளிச்சக்கீரை. ஓகேக்கா. ஸோ இது மற்ற கறிலாம் உங்களுக்கு எல்லாமே ஃப்ரீ தான். நீங்கள் எவ்வளோ வேணாலும் சம்பூர் பண்ணி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம்.
கோழிக்கறி இருக்குது, கருவாட்டு கறி இருக்குது, கீரை கறி இருக்குது, மீன் கறி, சின்ன வெங்காய கறி இருக்குது.
அப்படியே ஓகேக்கா. சோறு வந்து அன்லிமிட்டெடு.
அன்லிமிட்டெட். ஆமாம்.
சூப்பர்க்கா, சூப்பர். அக்கா, நம்ம கடை Location கரெக்டாக சொல்லுங்கள்.
நம்ம கடை வந்து செக்ஷன் 15 கிராய் MBSAல இருக்குது. தண்ணி வந்து ஃப்ரீ தான். பிளெயின் வாட்டர், ஐஸ் வாட்டர், நம்மளோட ஸ்பெஷல் ஜீரா வாட்டர் இங்கே ஃப்ரீ தான். அன்லிமிட்டடாக குடிக்கலாம். நம்மக்கிட்ட மோர் ஐஸும் இருக்குது. மோர் ஐஸ் வந்து செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை இங்கே கிடைக்கும்.
ஓகே நண்பர்களே, சாப்பிட ஆரம்பிக்கலாமா? நம்ம ஏற்கனவே வந்து ஒரு ஷார்ட் வீடியோ எடுத்திருப்போம். அப்போ வந்து சாப்பிட்டு பார்த்து வீடியோ எடுத்திருப்போம். ஸோ செம்மையாக இருந்தது சாப்பாடு. அதனால தான் திரும்பவும் நம்ம வந்திருக்கோம். ஓகேங்களா? வாங்க, இப்போ வந்து வாழை இலையில சாப்பிட்றோம். சாப்பிட்டு பார்த்துருவோமா? கறி வந்து 4 வகையான கறி இருக்குது. எல்லாமே வந்து சைவம் இருக்குது, அசைவம் இருக்குது. இதெல்லாம் வந்து கருவாட்டு கறி, இந்த மாதிரி மீன் குழம்பு, கறி குழம்பு, சிக்கன் குழம்பு எல்லாமே இருக்குது. வாங்க சாப்பிடுவோம். பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம். ஆஹா, அட்டாட்டாட்டாட்டாடா, கருவாட்டு குழம்பு சூப்பராக இருக்குங்க. அல்டிமேட். நான் 100க்கு 100 கொடுப்பேன் மார்க் இவங்களுக்கு. ஏன் சொல்கிறேன்னா, நம்ம ஊரில் கிராமங்களில் சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி வந்து ஒரு டேஸ்ட்டில் இருக்குது. சூப்பராக இருக்குது. அருமையாக இருக்குது கருவாட்டு குழம்பு. அதே போல் கூட்டு இருக்கு இல்லையா, சைவ கூட்டு எல்லாமே அதுவும் அல்டிமேட்டாக இருக்கும். போன தடவை நான் சாப்பிட்டு போவேன். இப்போ வெண்டிக்காய், ஆஹா, நல்லா மசாலா போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. அருமை அருமை. ஓகே, அடுத்து இது பீன்ஸு, பீன்ஸ் கூட்டு. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது பீன்ஸு. அப்படியே ஒரு அரை வேக்காடாக பண்ணியிருக்காங்க. நல்லா அருமையாக இருக்குது. இது மஞ்சள் கலரில் இருக்குது, என்னமோ சொன்னாங்க அக்கா. இது சாப்பிட்டு பார்ப்போம். வேற லெவல். நல்லா மஞ்சள் போட்டு செஞ்சுருக்காங்க, சூப்பராக இருக்கு. அண்ணா, இது என்ன கூட்டு? அக்காவை கூப்பிடுங்க. எங்க அக்கா? கூப்பிடுங்க. அடடா, சைவம் மட்டுமே நீங்கள் சாப்பிடுவீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்க. நான் அடிச்சு சொல்கிறேன், நான் எந்த வீடியோலையும் நான் இப்படி உங்களுக்கு சொன்னதில்லை. செம்மையாக இருக்குது. நம்ம தமிழ் மக்கள் ஷாலம் ஏரியாவில் இருக்கீங்கன்னா வந்து சாப்பிட்டு பாருங்க. சைவமே சூப்பராக இருக்குது. அசைவம் வந்து உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் அசைவம் சாப்பிட்டுக்கலாம்.
கூட்டு அப்படியே பருப்பு, அந்த என்னது பருப்பு, மஞ்சள் தூள், கருவேப்பிலை எல்லாம் போட்டு செஞ்சுருக்காங்க. சூப்பர். இது வந்து புளிச்சக்கீரை. நல்லா புளி போட்டு செஞ்சுருக்காங்க. நல்லா இருக்குங்க எல்லாமே. மொபைல் அடடா சூப்பருங்க. ஆஹா, இதெல்லாம் நண்பர்களை கூப்பிட்டு வந்து ஒரு நாளைக்கு சாப்பிட்டு பார்க்கணும், அப்பதான் தெரியும். செம்மையா இருக்கு. இது வாழைக்காய் பொரியல். என்ன ரகசியம் தெரியலையே, யார் சமைக்கிறான்னு தெரியல, ஒன்றை கூட குறை சொல்ல முடியல. ஆஹா, பாவக்காய் பொரியல்லாம் சூப்பராக இருக்கு. இந்த வெஜிடேரியன் கூட்டு எல்லாமே அல்டிமேட்டுங்க, அருமை. இது வந்து கீரைக்கறின்னு சொல்லுவாங்கல்ல, அது கீரைக்கறி. கீரைக்கறி அது எல்லா இடத்துலையும் உள்ளது போல தான். ஓகே, நல்லா இருக்கு. அக்கா, இந்த மஞ்சள் கலரில் இருக்க என்ன கூட்டு?
தவச முருங்கை கூட்டு.
தவுச முருங்கையா?
தவச முருங்கை
தமிழ்நாட்டில் கூட கேள்விப்படலக்கா. ஏன் இங்கெல்லாம் கிடைக்குது?
கண்டிப்பா டெய்லி இருக்கும் அது நம்மளோட.
சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு. ஓகே நண்பர்களே, ஒரு ரவுண்டு சோறு முடிஞ்சுச்சு, மறுபடியும் வச்சுக்கலாம். அந்த மாதிரி குண்டாவில் வச்சுறாங்க. அதாவது உங்களுக்கு தேவையான ஒரு தட்டுலேயே எல்லாமே போட்டு நீங்கள் வச்சுக்கலாம். கூட்டு, கறி கறி எல்லாமே மொத்தமாக ஊற்றி சம்போர் பண்ணி நீங்கள் சாப்பிட்லாம். வாழை இலை சாப்பாடு அப்படிங்கிற பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி செட்டாக வந்துடும். இது மீன் கறின்னு நினைக்கிறேன். மீன் கறி சாப்பிடுவோம். அடடா, இந்த ஐர மீன் குழம்புலாம் சாப்பிட்ருக்கீங்களா? அந்த டேஸ்ட்டுக்கு இருக்கு. வாவ், கூப்பிட்டு கேட்கணும் போலயே ஒன்று ஒன்றும். ஓஹோ, அடடா, அருமையாக இருக்குங்க. அக்கா, இது என்ன மீன் குழம்பா?
ஒன்று வந்து சின்ன வெங்காயம் நினைக்கிறது.
சின்ன வெங்காயமா?
சின்ன வெங்காயம் குழம்பு சைவம்.
மீன் குழம்பு மாதிரியே இருக்கு. ஓ, இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் குழம்பாங்க. ஆனால் உண்மையிலேயே இந்த ஐர மீன் குழம்பு மாதிரியே இருக்கு. சைவம் இது வந்து வெஜ்ஜு எல்லாம் சரிங்களா? நம்ம வெஜ்ஜு தான் ஃபுல்லாக சாப்பிட்றோம். சின்ன வெங்காயம் குழம்புங்க. சின்ன வெங்காயத்தை போட்டு மட்டுமே ஒரு குழம்பு, ஒரு கறி. ஓகே, அடுத்த ரவுண்டு. ஆனால் இந்த மங்களை கொடுக்குறாங்க, இதுவே போதுமானதான். உங்களுக்கு தேவைன்னா இதுக்கு மேலே நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து வந்து ரசம் ட்ரை பண்ணுவோம். ஓகே, ரசம் வந்து இப்படி ஒரு கிளாஸில் கொடுத்துட்றாங்க.
சூப்பர். ஓவராக புளிப்பு இல்லாமல் நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு. ஓகே நண்பர்களே, நல்லா சூப்பராக தரமாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா கம்ப்ளீட்டாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. இன்னும் கூட எக்ஸ்ட்ரா இருக்குது. ஓகேங்களா? அந்த அளவுக்கு சாப்பிட்லாம். அன்லிமிட்டடாக இன்னும் எவ்வளோ நாள் வாங்கி சாப்பிட்லாம் பார்த்துங்க ரைஸு. ஓகே, சாப்பிட்டு முடிச்சாச்சு. இலையை எடுத்துருவோமா? மலேசியாவில் வாழை இலை சாப்பாடு நம்ம தமிழ்நாட்டு பாரம்பரிய முறைப்படி. அக்கா, என்னக்கா சாப்பாடு அவ்வளோ அருமையாக இருக்கு. என்ன எல்லாம் உங்கள் கை வேணுமா?
ரொம்ப நன்றி. நானும் ஹஸ்பண்டும்.
அப்படியா?
ஆமா, ரொம்ப நன்றி அண்ணா.
சரி சரி சரி, சூப்பராக இருக்குக்கா. தமிழ்நாட்டில் கிராமங்களில் எப்படி சமைப்பீங்களோ அங்கெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நல்ல சுவையாக இருக்குது.
ரொம்ப நன்றி.
ரொம்ப அருமையாக இருக்குக்கா. நல்லா சிறப்பாக பண்ணுங்க.
Thank you அண்ணா, ரொம்ப நன்றி அண்ணா வந்ததுக்கு, ரொம்ப நன்றி.
ஓகே நண்பர்களே, மக்கள் கூட்டம் பார்த்தீங்களா? இது ரொம்ப வந்து ஃபேமஸான ஒரு கடை. அண்ணே நல்லா இருக்கீங்களா? ஓகே, ஆமாண்ணே ஆமாண்ணே. ஓகேண்ணே, எப்படி இருக்குண்ணே? ஓகேவா? சூப்பர்ண்ணே. ஓகே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலர் கஸ்டமராக வர்றாங்க. சுற்றி ஏகப்பட்ட கம்பெனி இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கியூ வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட் வரைக்கும் நிற்கும். சாப்பாடுலாம் எப்படி இருக்கு?
சாப்பாடுலாம் ரொம்ப நல்லா இருக்கு, ருசியா இருக்கு.
சாப்பாடு எப்படிண்ணே இருக்கு?
சூப்பராக இருக்குண்ணே.
நல்லா இருக்கா?
சரிதான்.
சூப்பர்ண்ணா சாப்பாடு, அடிக்கடி வந்துட்டு போகலாம்.
சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்குது. நான் நார்மலாக இந்த கடைக்கு தான் ரொம்ப வருவேன். ஸோ சாப்பாடு உண்மையாக நல்லாயிருக்கு.
சைவ சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருக்குண்ணே, ரொம்ப டேஸ்டியாக இருக்கு.
நல்லா இருக்குண்ணா சாப்பாடு.
சாப்பாடு நல்லா இருக்கு.
சாப்பாடு நல்லா இருந்துச்சு. நானும் ரொம்ப நாளாக சாப்பிட்டுட்டு இருக்கேன். அப்போ சாப்பிட்டதும் இப்போ சாப்பிட்டதும் ஒரே மாதிரி டேஸ்ட் தான் இருக்குது.
எல்லாரும் வந்து ட்ரை பண்ணலாம். மலேயோ, சைனீஸ், இந்தியன் நம்ம சாப்பாடு வந்து பாரம்பரிய சாப்பாடு மாதிரி இருக்கும். அதுவும் வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்கும். எதுவும் நம்ம MSG கலக்க மாட்டோம். எல்லாமே நம்மளே சொந்தமாக மசாலா அரைச்சி செஞ்ச சாப்பாடு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
வந்து சூப்பரான ஒரு அழகான வாழை இலை சாப்பாடு சாப்பிட்டாச்சு. நீங்களும் வந்து இந்த மாதிரி சாப்பிட்ணும் அப்படின்னா கண்டிப்பாக இங்கே வந்து ட்ரை பண்ணுங்கள். என்ன சொல்கிறதுனா, போன வீடியோ பார்த்துட்டு நிறைய கஸ்டமர் இங்கே வந்திருக்காங்க, ரிப்பீட்டடாக வந்துக்கிட்டே இருக்காங்க. சாப்பாடு அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ அதனால் வாழை இலை சாப்பாடு, சைவ சாப்பாடு வெறும் 8 வெள்ளி 50 காசு தான், அன்லிமிட்டெடு. இப்படி நீங்கள் அசைவம் வந்து நிறையா எடுத்துக்கிட்டிங்கன்னா அது எக்ஸ்ட்ரா காஸ்ட் வரும். எல்லாமே வந்து சாப்பிட்டு பாருங்கள். ஏற்கனவே வந்து சாப்பிட்டவங்க கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, சாப்பிடாதவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் malaysia மக்களுக்கு, நம்ம malaysia தமிழர்களுக்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம தமிழர்களுக்கு நம்ம தான் சப்போர்ட் பண்ணணும். ஸோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நல்ல சாப்பாடாக இருக்குது, வந்து சாப்பிட்டு பாருங்கள். இதே போல் அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye.